சென்ற மாதம் உங்களை கைது செஞ்சிருக்காங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா உங்க மேலேயே ஏன் அந்த மாதிரியான ஒரு கைது நடவடிக்கை? அதனோட அந்த பிரச்சனைக்கு பின்புலம் யாரு?
திருவண்ணாமலை மாவட்டம் மலப்பாம்பாடி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து ஏரி இருக்குது. அந்த ஏரியில் வந்து பல பல ஆயிரம் டன் மண் வந்து திருடப்பட்டு, சட்டத்துக்கு புறம்பாக திருடப்பட்டு, அதை அது அதை கண்டித்து நம்ம வந்து இந்த மாதிரி மண் திருடு நடக்குதுங்கிறத வந்து புகார் தெரிவித்தோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சும்மா வந்தார், வந்துட்டு நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தாதீங்க அப்படின்னாரு. ஆர்ப்பாட்டம் நடத்தினா எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறது தான் நோக்கம் இல்லை. எதுக்காக நாங்கள் ஆர் ஆர்ப்பாட்டம் அறிவித்தோம்? மண் திருடி இருக்கிறாங்க, அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்குங்கன்னு அறிவித்தோம். அவங்க அதை பற்றி எதுவும் பேசலை. இல்லை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. இப்படி நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு போகிறதுக்காக நாங்கள் வரல, நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்கள் ஆர்ப்பாட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தை தோல்வின்னு சொல்லி நாங்கள் வந்துடுறோம். அப்போது எங்களை முடக்கணும், நாங்கள் அங்கே வர அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டி அன்னைக்கு அதிகாலை நாலு மணி அளவுக்கே வந்து இருபத்தொரு விவசாயிகள் வீடுகளில் புகுந்து, அதுவும் வந்து சம்பந்தமே இல்லாமல் வேற ஒரு இடத்துல காலாவதியான எட்டு வழிச்சாலையை பற்றி பேசினதாகவும் பொய் புகார் வந்து அந்த ஒரு புகார் இரவு எட்டு மணிக்கு பதிவு செஞ்சு காலை நாலரை மணிக்கு எல்லாருமே எல்லாமே வந்து விவசாயிகளை ஒவ்வொருத்தரையும் வீடு புகுந்து க கை கைது செய்து கொண்டு வந்தாங்க காவல்துறை.
இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கறிக்கோழி விவசாயிகளை கைது பண்ணியிருக்காங்க. அது அது என்ன மாதிரியான பிரச்சனை, அதனுடைய பின்புலம் என்ன?
அதாவது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அப்படிங்கிற அந்த ஒரு சங்கம் வந்து இந்த கறிக்கோழி உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு போதுமான கூலி வளர்க்குறதுக்கு வந்து கூலி கிடைக்கல. அவர்களை திரட்டி பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறாங்க, மனுக்கள் எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க, கால்நடைத்துறை இயக்குநர்கிட்ட மனு தராங்க, எல்லாமே கொடுத்து அது வந்து சரியாக இன்னும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கலை. அவர்களை மிரட்டுறாங்க, நீங்கள் ஏற்கனவே எங்களோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க, நீங்கள் இப்போ கோழி குஞ்சு இறக்கலை அப்படின்னா உங்களுக்கான நாங்கள் இனிமேட்டு இறக்க மாட்டோம், இல்லை நீங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க, ஒப்பந்தத்தை மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகளை மிரட்டுறாங்க. இந்த கறிக்கோழி நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிறுவனங்கள் இருக்குது. இந்த நிறுவனங்கள் வந்து விவசாயிகளுக்கு தனிப்பட்ட முறையில் போய் நெருக்கடி தராங்க. அதை வந்து நீங்கள் நெருக்கடி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது காவல்துறை வந்து சரி போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு அடுத்த நாள் பொய் வழக்கை போட்டு, அதாவது வண்டியை உடைச்சாங்க, கொலை மிரட்டல் விடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனங்கள் சார்பாக புகாரை வாங்கி அந்த கைது செய்யப்பட்டிருக்குள்ள மட்டும் ஒன்பது விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதில் ஈசன் முருகசாமி ஒருத்தர்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயத்த கையில் எடுத்தீங்க, அந்த சிப்காட் மேல்மா சிப்காட் விவகாரம் கையில் எடுக்கும் போதே உங்க மேல குண்டாஸ் போடப்பட்டது. சென்ற மாதம் உங்களை கைது செஞ்சிருக்காங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா உங்க மேலேயே ஏன் அந்த மாதிரியான ஒரு கைது நடவடிக்கை? அந்த அந்த பிரச்சனைக்கு பின்புலம் யாரு?
திருவண்ணாமலை மாவட்டம் மலப்பாம்பாடி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து ஏரி இருக்குது. அந்த ஏரியில் வந்து பல பல ஆயிரம் டன் மண் வந்து திருடப்பட்டு, சட்டத்துக்கு புறம்பாக திருடப்பட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலை அப்படின்னு ஒரு ஒரு இடம் இருந்தது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஏக்கர். அதில் வந்து இந்த மண் முழுக்கம் கொட்டப்பட்டிருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக மண் திருடப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை அது அதை கண்டித்து நாம் வந்து இந்த மாதிரி மண் திருடு நடக்குதுங்கிறத வந்து புகார் தெரிவித்தோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் வந்து எ வ வேலு மகன் அப்படிங்கிற பேரில் அந்த இடம் இருக்குது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த ஏரி கரை மீது ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்க. நாம் புகார் தெரிவித்தும் புகாருக்கு நடவடிக்கை எடுக்கல. கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த போனவங்களை வந்து கைது பண்ணுறாங்க. அப்போது அவங்களை கைது பண்ண பிறகு உழவர் உரிமை இயக்கம் சார்பாக நாங்கள் வந்து ஒரு அறிக்கை தரோம். இந்த மண் திருடர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா முதல்வர் வந்து டிசம்பர் இருபத்தெட்டு அந்த இளைஞரணி மாநாட்டுக்கு வரும்பொழுது நாங்கள் வந்து மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம்னு ஒரு அறிவிப்பு தரோம். அப்போ வந்து அங்கே அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய டிஆர்ஓ ராமபிரதின் அவர்கள் வந்து எங்களை ஒரு பேச்சுவார்த்தை கலைக்கிறாரு. சும்மா வந்தார், வந்துட்டு நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தாதீங்க அப்படின்னாரு. ஆர்ப்பாட்டம் நடத்தினா எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறது தான் நோக்கம் இல்லை. எதுக்காக நாங்கள் ஆர் ஆர்ப்பாட்டம் அறிவித்தோம்? மண் திருடி இருக்கிறாங்க, அது மாதிரி நடவடிக்கை எடுக்குங்கன்னு அறிவித்தோம். அவங்க அதை பற்றி எதுவும் பேசலை. இல்லை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. இப்படி நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு போகிறதுக்காக நாங்கள் வரல, நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்கள் ஆர்ப்பாட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தை தோல்வின்னு சொல்லி நாங்கள் வந்துடுறோம். அப்போது எங்களை முடக்கணும், நாங்கள் அங்கே வர அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டி அன்னைக்கு அதிகாலை நாலு மணி அளவுக்கே வந்து இருபத்தோரு விவசாயிகள் வீடுகளில் புகுந்து, அதுவும் வந்து சம்பந்தமே இல்லாமல் வேற ஒரு இடத்துல காலாவதியான எட்டு வழிச்சாலையை பற்றி பேசினதாகவும் பொய் புகார் வந்து அந்த ஒரு புகார் இரவு எட்டு மணிக்கு பதிவு செஞ்சு காலை நாலரை மணிக்கு எல்லாருமே எல்லாமே வந்து விவசாயிகளை ஒவ்வொருத்தரையும் வீடு புகுந்து க கை கைது செய்து கொண்டு வந்தாங்க காவல்துறை. பொதுவாகவே இந்த மாதிரி நேரங்களில் வந்து ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் கைது பண்ணுறாங்கன்னு நினச்சோம். ஆனால் இவர்கள் வந்து எங்களையே வந்து அதிகாரத்தில் இருக்கிறவரையே நீ கேள்வி கேட்குறியாங்கிற தோணியில் வந்து இந்த பொய் வழக்கு போட்டு எங்களை வந்து சிறைப்படுத்தினாங்க.
இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கறிக்கோழி விவசாயிகளை கைது பண்ணியிருக்காங்க. அது அது என்ன மாதிரியான பிரச்சனை, அதனுடைய பின்புலம் என்ன?
அதாவது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அப்படிங்கிற அந்த ஒரு சங்கம் வந்து இந்த கறிக்கோழி உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு போதுமான கூலி வளர்க்குறதுக்கு வந்து கூலி கிடைக்கல. பொதுவாக வந்து இந்த கறிக்கோழியை வளர்ப்பவர்களுக்கு இந்த கொட்டகை அமைச்சிருவாங்க. அப் அமைச்ச பிறகு அந்த க கறிக்கோழி நிறுவனங்கள் வந்து கோழி குஞ்சை கொடுக்கும், அதுக்கான தீவனத்தை கொடுக்கும், அதுக்கான மருந்தை கொடுக்கும். இவர்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளார இந்த கோழியை வளர்த்து கொடுக்கணும். அப்போ அந்த வளர்ந்த பிறகு இவர்கள் வந்து இந்த கோழியை எடை போட்டு ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா அப்படிங்கிற வீதம் வந்து தராங்க. அது ஒன்று ரெண்டு கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்ற மாதிரி இருக்கும்.
அப்போ இந்த ஆறு ரூபாய் ஐம்பது பைசா என்பது எங்களுக்கு கட்டுப்படியான விலை இல்லை. பல பல ஆண்டு கடந்த பத்து வருஷத்துக்கு மேலே இதே விலை தான் இருக்குது. அதனால் எங்களுக்கு இதை உயர்த்தி இருபது ரூபாயாக நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கறிக்கோழி வளர்ப்பவனுடைய அந்த சங்கத்தினுடைய கோரிக்கை. இதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், ஈசன் முருகசாமி அவர் தான் நிறுவனர். அவர் தலைமையில் தமிழகத்தில் உள்ள எல்லா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கறிக்கோழி உற்பத்தியாளர் இருக்கிறாங்க. அவர்களை திரட்டி பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறாங்க, மனுக்கள் எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க, கால்நடைத்துறை இயக்குநர்கிட்ட மனு தராங்க, எல்லாமே கொடுத்து அது வந்து சரியாக இன்னும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கலை. அவர்களை மிரட்டுறாங்க, நீங்கள் ஏற்கனவே எங்களோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க, நீங்கள் இப்போ கோழி குஞ்சு இறக்கலை அப்படின்னா உங்களுக்கான நாங்கள் இனிமேட்டு இறக்க மாட்டோம், இல்லை நீங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க, ஒப்பந்தத்தை மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகளை மிரட்டுறாங்க. அப்போது இந்த சங்கத்தினர் போயிட்டு நீங்கள் எப்படி மிரட்டலாம், பேச்சுவார்த்தை முடியாமல் இருக்கும்போது எப்படி பண்ணலாமா, இவர்கள் வந்து வேலை நிறுத்தம் பண்ணுறாங்க. இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து கறிக்கோழி உற்பத்தியை நாங்கள் நிறுத்துகிறோம், எங்களுக்கு போதுமான கூலி கிடைக்காத வரை செய்ய மாட்டோம்னு சொல்லி ஓரணியில் திரண்டு நிற்கும் பொழுது இந்த கறிக்கோழி நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிறுவனங்கள் இருக்குது. இந்த நிறுவனங்கள் வந்து விவசாயிகளுக்கு தனிப்பட்ட முறையில் போய் நெருக்கடி தராங்க. அதை வந்து நீங்கள் நெருக்கடி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது காவல்துறை வந்து சரி போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு அடுத்த நாள் பொய் வழக்கை போட்டு, அதாவது வண்டியை உடைச்சாங்க, கொலை மிரட்டல் விடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனங்கள் சார்பாக புகாரை வாங்கி அந்த கைது செய்யப்பட்டிருக்குள்ள மொத்தம் ஒன்பது விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதில் ஈசன் முருகசாமி ஒருத்தர், அவர் வந்து அந்த சம்பவத்திலே இல்லை, அவர் வேறு நிகழ்வு கலந்துட்டு போகிறாரு. ஆனால் இரவு நேரங்களில் வந்து அவரையும் கைது பண்ணி ரெண்டு ரெண்டு பேர் ஒரு ஒரு சிறையிலங்கிற மாதிரி வெவ்வேறு சிறைகளில் அடைச்சி இந்த விவசாயிகளை வந்து பயமுறுத்தக்கூடிய வேலையை காவல்துறை வந்து செஞ்சிருக்குது. இப்போ இந்த மேல்மா பிரச்சனையில் கைது செய்யதாகட்டும் இருக்கட்டும், இல்லை இந்த மலப்பாம்படி ஏரிக்கு கேள்வி கேட்டதுக்காக சிறைப்படுத்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை இப்போ ஈசன் முருகசாமி அவர்களுடைய கைதாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து விவசாயிகள் தன்னுடைய உரிமைக்காக கேள்வி எழுப்பக்கூடாது, அப்படி எழுப்பினால் உங்களுக்கு சிறைதான் அப்படிங்கிற ஒரு மிரட்டல் விடுக்கக்கூடிய இதாக தான் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இதை
இப்போ அந்த அவங்க வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க, அந்த நிறுவனம் சொல்றாங்கன்றீங்களா, ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க, அதை மீறுறீங்க, அந்த ஒப்பந்தத்துல இந்த மாதிரியான எந்த விஷயமும் இல்லையா?
இல்லை, ஒப்பந்தம் வந்து நிறுவனங்களுக்கு ஏற்றாற்போல் நிறுவனம் தான் ஒப்பந்தம் ஒப்பந்தத்தை அச்சிட்டு கொண்டாடுறாங்க. நீங்கள் இவ்வளோ த தரோம், இவ்வளோ அளவில் நாங்கள் தருவோம், இவ்வளோ நீங்கள் அளவு எங்களுக்கு வந்து நீங்கள் வளர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற, இவ்வளோ உணவு தருவோம், இந்த மாதிரி இவ்வளோ செத்ததுனா இவ்வளோ தரணும் அப்படின்ற மாதிரியான ஒப்பந்தங்கள் அதில் இருக்கும்.
சரி,
இவங்ககிட்ட பிளாங்க் செக்லாம் சில வாங்கி வச்சுக்கிறாங்க சில நிறுவனங்கள். அப்போது அந்த எதையாவது ஒரு காரணம், ஒரு பொய் காரணங்களை வச்சு இவர்களை மிரட்டுறது. நீ இப்போ இறக்கலை அப்படின்னா இனிமேல் உனக்கு வந்து நீ நாங்கள் உங்களுக்கு ஃபீட் தர மாட்டோம், நீங்கள் இனிமேல் நீங்கள் வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது விவசாயிகள் பயந்துக்குவாங்க. அந்த மாதிரியான மிரட்டல்கள் வந்து அவர்களுக்கு கொடுத்து இறக்க வரும்போது தான் இந்த ம விவசாயிகள் நிறுவன இந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வந்து இதில் தலையிட்டு நீ வந்து மிரட்டக்கூடாது, பேச்சுவார்த்தை முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து இங்கே யாருக்குமே வந்து கோழி குஞ்சு இறக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து இவங்க சொல்கிறாங்க. இதை தான் அடிப்படையாக வச்சு இவர்களை சிறைப்படுத்தியிருக்கிறாங்க. நாம் இன்னொரு அடு கூடுதல் கோரிக்கை வைக்கிறோம், விவசாயிகளுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கணும். எவ்வளோ இருக்காங்களோ விகிதாச்சார அடிப்படையில் விவசாயிகளுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கணும். அந்த மாதிரியான கோரிக்கைகள் நாங்கள் இப்போ வைக்கிறோம். யார் இந்த கோரிக்கைகளை ஏற்கிறாங்களோ அவர்களோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கான, சேர்ந்து இந்த சென்ஸ் நாங்கள் வந்து அந்த பிரதிநிதித்துவத்துக்கு வந்து யார் வந்து செவி சாய்க்கிறாங்களோ அந்த செவி சாய்க்கிறவர்களோடு வந்து நாம் பயணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இருக்கிறோம் இப்போது. அதனால் விவசாயிகளையும் வந்து இனி வந்து பிரதிநிதித்துவப்படுத்தணும். விவசாயிகளுடைய குரல் வந்து சட்டமன்றம் பாராளுமன்றம் வரைக்கும் ஒலித்தால் மட்டுமே விவசாயிகளுக்கான பிரச்சனைகள் தீர்வு காணும். இது விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, நான் விவசாயிகளுக்காக பேசுகிறேன். அந்த மாதிரி வெவ்வேறு துறையில் இருப்ப வெவ்வேறு அமைப்பு இருப்பவர்கள் வந்து அவர்கள் வந்து அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் வரணும். அந்த மாதிரி ஆனால் தான் ஜனநாயகம் அப்படிங்கிறதே வந்து நிலைக்கும் அப்படிங்கிறதான். அதனால் உழவர் உரிமை இயக்கம் வந்து விவசாயிகளுக்கான பிரதிநிதித்துவம் வந்து சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் கோரிக்கை.